நான் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா அண்ணாட வந்து பினாமியாம். நான் வந்து கிருஷ்ணா அண்ணாட பினாமியாம். கிருஷ்ணா அண்ணா என் மூலமாக வந்து நிறைய காசுகளை அனுப்பி அவர் செய்ய இயலாத விஷயங்களை வந்து என் மூலமாக வந்து செய்யலாம்னு சொல்லி கதை வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்கு உங்களுக்கே தெரியும் என்ன, கிருஷ்ணாண்ணாவை மீட் பண்ண போய் கிருஷ்ணாண்ணாவை எனக்கே மீட் பண்ணிடலாம் போயிட்டு, மகன் மகன் என்ன மனையே செய்ய போறா, எனக்கு உன்னை நினைச்சாதான் மகன் சரியான வேதனை, எனக்கு உன்னை நினைச்சாதான் சரியான வேதனை, நீ என்ன செய்ய போறான்னு சொல்லி தெரியற லைஃப்ல கட்டு என்றான். திரும்பி அந்த காசை வந்து கேட்டதில்லை. நானும் வந்து அவன் அப்படி கேட்கிற அளவில் வச்சேல ஒரு மூணு நாள் மூணு நாள் நாலு நாள்ல அவனுக்கு உரிய அந்த காசை வந்து நான் வந்து ரிஃபண்ட் பண்ணி அவனுக்கு கொடுத்துருவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். நீ ஃபீல் பண்ணாத, உங்களோட அப்பா இருந்தாலும் நீ இதுதான் செய்வா, உனக்குதா உங்களோட உனக்கு அப்பா உண்ட வீட்டில் இருந்தாலும் நீயும் இதைத்தான் செய்வா. நான் அதுக்காக சொல்லலை, நான் சொல்ற மச்சான் டடா போய் கட்டி பிடிக்கக்குள்ள அந்த ஃபீல் வந்து வேறு லெவலாக இருக்குமெண்டு. டடாவோடைய வீட்டுக்குள்ளே இருந்து கேரம் போர்ட் விளையாடுவோம், டடாவோட செஸ் போர்ட் விளையாடுவோம். அப்போ என்னடா பழைய காலத்து கதைகள் எங்களுக்கு சொல்லுவார், பழைய பிரச்சனைகள் சொல்லுவார், மனுஷனை பற்றி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் டைமாக வந்து டடாவோடைய இருந்து டடாவோட காலுக்கிட்டே கொண்டு இருந்து டடாவோடைய எல்லாமே வந்து கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிச்சு. அப்பான்றது ஒரு நல்ல ஒரு புத்தகம். அது வந்து இருக்கக்குள்ள வந்து அந்த அப்பாவோட அருமை விளங்காது. அப்பா வந்து எங்களை விட்டு எப்போ போறாரோ, எப்போ இந்த இடத்துல இருந்து விட்டு செல்றாரோ அன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் விளங்கும் அப்பாட அருமைண்டா என்ன, அம்மாட அருமைண்டா என்னன்னு. நான் கதைக்கு வந்து ஒரு விஷயம், ஆனால் ட்ராக் மாதிரி போகிறேன், வெரி சாரி. நான் இதான் இந்த டிஜிடாக்ல இருக்கிற இந்த குடியார கூட்டம் நான் சொல்ல வரோம். நான் திரும்பியும் சொல்றேன், குடியார கூட்டம். இந்த கூட்டம் வந்து குடிச்சு போட்டு இப்போ என்ன பற்றி கதைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்களாம். சரி, நீங்கள் என்னத்தையா கதைங்க, கதைச்சு ஏதாவது ஒரு முடிவு எடுங்க, முடிவெடுத்து நீங்கள் என்னத்தையா செய்யுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன், உங்களோட இந்த ஆட்டத்துக்கு பயப்படுறவன் நான் இல்லை. என்னிடம் பணம் இல்லாவிட்டாலும், என்னிடம் பவர் இல்லாவிட்டாலும் இந்த கடவுள் எனக்கு இருக்கிறேன், என் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதே போல் வந்து தைரியமாக நான் இருக்கிறேன். உங்களோட இந்த ஆட்டத்துக்கு நீங்கள் சொல்ல போகிற இந்த விளையாட்டுக்கு பயப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறவன் நான் இல்லை. ரைட், நீங்கள் என்ன வந்து செஞ்சுட்டு போங்க. ரைட், இந்த எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. அப்பாவை கூட்டிட்டு போங்க வழியால, ஆஹ் அவருக்கு பிடிச்ச விஷயத்தை வாங்கி கொடுங்க. இருக்க போற ஒரு கொஞ்ச காலம், அந்த காலத்துல வந்து சந்தோஷமா இருங்க. காசு செலவழிஞ்சிடுமே, அதை வாங்கக்கூடா, இதை வாங்கக்கூடா, அங்கே போகக்கூடா, இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்காம உங்களால் எவ்வளோ ஃபன்னாக, எவ்வளோ சந்தோஷமா, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணுமோ, கெட்ட விதத்தில் ஹாப்பியாக இருக்காம நல்ல விதத்தில், நல்ல ஒரு விதத்தில் சந்தோஷமா அப்பாவோட வந்து இன்றைய நாளை செலிப்ரேட் பண்ணுங்க. மிகவும் கவனமாக இருங்க. அப்பாவோட இந்த நேரத்தில் வந்து யாராவது கதைக்காம, அம்மாவோட யாராவது கதைக்காம பேசாம சண்டை பிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா கட்டாயம் கதைங்க. எல்லாருக்கும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொல்லிக்கொண்டு hi hello guys, welcome back to Batty Boys. இது ஒரு சேடான ஒரு வீடியோவாக இருக்கும். இதை நான் மட்டும்தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காலையிலேயே நான் வந்து இப்போ எழும்பிட்டு இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மணி ஆகுது. நான் எழும்பின டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு எட்டு மணி அப்படி இருக்கும். எழும்பிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சிருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை கட்டாயம் உங்களுக்காக நான் சொல்லணும். என்னென்னு சொன்னால், காலையில் எழும்பினோடனே கனடா நாட்டிலேருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள், நான் அவரை பேரை சொல்ல விரும்பலை, அவர் என் மேலே வச்சிருந்த பாசத்தை நிமித்தம் வந்து அவர் எனக்கு சில சில அட்வைஸை வந்து எனக்கு காலையிலேயே கால் பண்ணி சொல்லியிருந்து சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்றா, தம்பி கவனமாக இரு, ஒவ்வொரு விஷயமும் கவனமாக இரு, உன்னை வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அந்த டிக்டாக் அந்த மீட்டிங் செய்வாங்க, அந்த நான் ஏற்கனவே வந்து போட்டிருந்தேன் கிருஷ்ணானால பிரச்சனை. அப்போ அவங்க வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்காங்க, உன்னை வந்து உன்னை பிரச்சனையை எடுத்து உன்னை நீ யாரு நீ எவர் என்று சொல்லி உன்னை பற்றி தேவையில்லாமல் கதைச்சி டிக்டாக்கில் வந்து உன்னை வந்து பதிவு போட போகிறாங்க. ஸோ வந்து நீ கவனமாக இருடா, எதுவும் பிள்ளைகள் விட்டுருக்கியா அப்படி இப்படியான்னு சொல்லி கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், இது வரைக்கும் இந்த மனசால வந்து நான் எந்த புள்ளையும் வந்து விட்டதில்லை, யாருக்கும் துரோகம் பண்ணதும் இல்லை, நான் வந்து உண்மையாக இருக்கிறேன், செய்கிற விஷயத்தை அப்படியே கதைக்கிறேன். சில வேளை நான் கதைக்கிற இந்த விஷயம் வந்து யாருக்கும் பிடிக்காம இருக்கலாம், ஆனால் நான் வந்து என்ன மனசுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்தை வந்து அப்படியே காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதால் எதுவும் பிரச்சனை வருமான்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் என்னை பற்றி இவங்க வந்து தேவையில்லாமல் வந்து கதைக்க போகிறாங்களாம், என்னை பற்றி வந்து கூடாமல் கதைக்க போகிறாங்களாம்னு சொல்லி அந்த அண்ணா சொல்ல எனக்கு கவலையாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு சேவை, ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி யார் முன்னுக்கு வந்தாலும் அவங்கள தூக்கி ஒரு தளத்தில் போட்டுட்டு அவங்கள பற்றி கேவலமாக கதைச்சு கொண்டு இவங்களோட இந்த பணம், இவங்களோட அந்த காசு திமிருன்ற ஒன்று இருக்கு விளங்கிட்டா, அந்த திமிரை வந்து இவங்க வந்து காட்டுறாங்க. இப்போ நானெல்லாம் வந்து காசு இல்லை, காசு இல்லாமல் வந்து இப்போ ஒரு சின்ன லைஃப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ தான் ஒரு மரம் ஒன்று முளைச்சி அந்த மரம் வந்து ஒரு செடியாக வந்து இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ இவங்க அந்த காசு திமிர்களை வந்து காட்டுறாங்க. பரவாயில்ல, எனக்கு இப்படித்தான், எனக்கு வந்து கடவுள் இருக்கிறார். அதையும் தாண்டி வந்து என்ன ஆசையாக அன்பாக விசாரிக்கிற இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க, இந்த வீடியோவை பார்க்குற இந்த வியூவர்ஸ் இருக்கிறீங்க, எனக்கு இது போதும். நான் என் மனசால எந்த விதமான பிழைகளும் விடலை. இதனால நான் வந்து எவனுக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால நான் வந்து இனி இதை பற்றி யோசிக்க போகிறது இல்லை. நான் கதைக்கிறதுக்கு முதலே சில சில விஷயங்கள் யோசித்து தான் கதைச்சினான், உண்மையான விஷயங்களை தான் கதைச்சினான். இதனால என்ன பிரச்சனை வரும் எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி. என்ன செய்ய போகிறாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன செய்ய போகிறாங்க, டிக்டாக்ல தூக்கி போடுவாங்க, ஆ பேட்டி போய் அப்படி கல்லன்னு இப்படி கல்லன். இப்போ ஒரு கதை ஒன்று வந்து கொண்டிருக்கு. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா அண்ணாட வந்து பினாமியாம். நான் வந்து கிருஷ்ணா அண்ணாட பினாமியாம். கிருஷ்ணா அண்ணா என் மூலமாக வந்து நிறைய காசுகளை அனுப்பி அவர் செய்ய இயலாத விஷயங்களை வந்து என் மூலமாக வந்து செய்கிறாம்னு சொல்லி கதை வருது. அப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்கு உங்களுக்கே தெரியும் என்ன, கிருஷ்ணானாவை மீட் பண்ண போய் கிருஷ்ணானாவை எனக்கே மீட் பண்ணிடலாம் போயிட்டு நான் இது வரைக்கும் நேரில் கூட பார்த்ததில்ல, பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு ஃபோட்டோ கூட எடுத்தது இல்லை, கோல் எடுத்தால் கூட கதைக்க மாட்டேன் கிருஷ்ணாண்ணா. அந்த உண்மையான ஒரு மனுஷன், அந்த அவர உண்மைத்தன்மை, அவர் ஏழை மக்களுக்காக உதவி செய்கிறார், அவரை வந்து எல்லாரும் போட்டு இது செய்கிறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக, அவர் உண்மைத்தன்மைக்காகவும் அவர் இன்னசென்ட்டுக்காகவும் அவர் பாடுபடுற கஷ்டத்துக்காக நான் வந்து இறங்கி வந்து குரல் கொடுத்தேன். ஒரு நல்ல ஒரு மனுஷனை ஏன் நீங்கள் போட்டு மென்மேலும் திரும்பி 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 ஏன் போட்டு அவரை போட்டு அடிக்கிறீங்க, ஏன் அவரை போட்டு இது செய்கிறீங்கன்னு சொல்லி குரல் கொடுத்தேன். அதனால இப்போ எனக்கு வந்து இந்த டிக்கி டிக்கி டோக்கு டிக்டாக்கு தாண்டி டிக்கி டோக்கு, இந்த டிக்கி டோக்கில் இருக்கிற இந்த குடியார கூட்டம் நான் சொல்ல வரோம், நான் திரும்பியும் சொல்லுவேன் குடியார கூட்டம். இந்த கூட்டம் வந்து குடிச்சு போட்டு இப்போ என்ன பற்றி கதைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்களாம். சரி, நீங்கள் என்னத்தையா கதைங்க, கதைக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுங்க, முடிவு எடுத்து நீங்கள் என்னத்தையா செய்யுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன், உங்களோட இந்த ஆட்டத்துக்கு பயப்படுறவன் நான் இல்லை. என்னிடம் பணம் இல்லாவிட்டாலும் என்னிடம் பவர் இல்லாவிட்டாலும் இந்த கடவுள் எனக்கு இருக்கிறேன், என் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, அதே போல் வந்து தைரியமாக நான் இருக்கிறேன். உங்களோட இந்த ஆட்டத்துக்கு நீங்கள் சொல்ல போகிற இந்த விளையாட்டுக்கு பயப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறவன் நான் இல்லை. ரைட், நீங்கள் என்ன செஞ்சுட்டு போங்க. ரைட், இந்த கதையை அப்படி இதோட விடுவோம். இன்றைக்கு நான் இந்த வீடியோ செய்கிற நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சரியான ஒரு கவலையான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், ஸ்டார்டிங்ல சொன்னேன் ஒரு ரெண்டு விஷயம்னு சொல்லி. முதலாவது விஷயம் கிருஷ்ணா நடந்த விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே, ஸ்ரீலங்காவில் பதினஞ்சாம் தேதி. இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே. நான் காலையில் சரியாக ஒன்பது மணிக்கு இந்த இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நித்திரை கொண்டு எழும்புறேன். எனக்கு நேற்று தெரியும் இன்றைக்கு ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லி நித்திரை கொண்டு எழும்புறேன். எழும்பிட்டு நித்திரங்கள்ல டெடா டெடா என்று சொல்லி கூப்பிட்றேன். அப்போ காலையில் எழும்பக்குள்ள டெடாட ஆட்டோ சத்தம் வந்து கேட்கும். அந்த சத்தத்தில் எழும்புவேன். அப்போ அவர் வந்து காலையிலேயே போயிட்டு ஆட்டோலாம் தொடச்சி நேரத்தோட ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ அந்த சத்தம் கேட்கல. இது என்னடா நீ இப்போ முதர்ந்து கதைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. என்னென்னு சொன்னால், இது டடா செத்து ஒரு மூன்று வருஷமாக போயிட்டு இருந்தாலும் இந்த ஃபாதர்ஸ் டே என்றனால நான் கொஞ்சம் இரவு கொஞ்சம் டடாவை பற்றி யோசித்து தூங்குனேன். தூங்கக்குள்ள இந்த டடா வந்து என்னோடய இருக்கிற மாதிரி ஒரு சாகாத மாதிரி ஒரு கனவு ஒன்று கண்டுட்டேன். ஒரு சரியாக ஃபீல் ஆகிட்டு என்ன சொல்கிற, உண்மையாகவே டடா வந்து இந்த லைஃப்பில் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்ன இருந்தாலும் டடா மாதிரி யாருக்குமே வராது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களோட அப்பா உங்களோட அம்மா மாதிரி யாருக்குமே வராது. உண்மையாக அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம யார், நம்ம என்ன செய்கிறோம் என்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதே போல் வந்து இந்த கண்ட கண்ட நாய்களெல்லாம் கதைக்கிற அளவுக்கு இந்த டிக்டாக்கில் வந்து இவங்க கதைக்க போகிறாங்களா, இது செய்ய போகிறாங்களா, இது செய்ய போகிறாங்களான்னா முதலாவது கோவப்பட்டு எங்களை டடா தான். இருந்தாலும் எனக்கு நிறைய நல்ல நல்ல வார்த்தைகளை இந்த டடா வந்து எனக்கு சொல்லி தந்துட்டு போயிட்டு, வாழ்க்கையில் லைஃப்பில் நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி தந்துட்டு போயிட்டு, சின்ன வயசுலேயே நிறைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொன்னார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் அவர் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன பட்டேரோ அவ்வளோ விஷயத்தையும் வந்து எனக்காக வந்து சொல்லி தந்தேன். அதில் வச்சு கொண்டு தான் இந்த வாழ்க்கையை வந்து நான் ஓடுறேன். உண்மையாகவே இப்போ வந்து உண்மையாக ஒரு ஃப்ரெண்டாக தான் சொல்லணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நானும் டடாவும் பழகினோம். ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். நானும் என்ன மனசில் தோன்ற சொல்லுவேன், டடாவும் எல்லாம் அட்வைஸ் பண்ணுவேன். இப்போ அவர் இல்லை, ஹாப்பி ஃபாதர்ஸ் டே டடா என்று சொல்லி ஒரு விஷ் கூட போடுறதுக்கு டடா எனக்கு பக்கத்தில் இல்லை. எப்படி இதை நான் சொல்கிறேன்னு சொல்லி விளங்கலை. ஆனால் நிறைய பேருக்கு அப்பா இருக்குது, நிறைய பேருக்கு அம்மா இருக்குது. ஆனால் அவங்க எல்லாரும் வந்து டடா அம்மாவோட வந்து சண்டை பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க, பேசுறல்ல, அம்மாவை வெறுக்கிறாங்க, அப்பாவை வெறுக்கிறாங்க. ஆனால் இருக்கிறவனுக்கு அதில் அருமை விளங்காது.
டெடா என்று சொல்லி உங்களுக்கு இல்லாமல் போகக்குள்ளதான் அதில் அருமை வந்து விளங்கும். அதே மாதிரி அம்மா என்று சொல்லி அம்மா வந்து இல்லாமல் போக்குள்ளதான் அதில் அருமை வந்து விளங்கும். நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், என்ன இருந்தாலும் அம்மாவோட சண்டை பிடிக்காங்க, என்ன இருந்தாலும் அப்பாவோட சண்டை பிடிக்காங்க, சண்டை பிடிச்சாலும் அடுத்த நிமிஷம் கதைங்கன்னு சொல்லி வருஷ கணக்காக வந்து கதைக்காமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நான் இப்போ டடா இழந்த பிறகு எனக்கு விளங்குது எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி. என்ன என்ன இருந்தாலும் போய் ஒரு கட்டி பிடிச்சி டடா என்று சொல்லி, இந்த டடா என்று சொல்லி நம்மளோட இருப்பாங்கன்னு சொன்னால் அது இந்த காசு பணம் பதவி இதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு வேற லெவல் ஃபீலிங். அந்த ஃபீலிங் வந்து எவராலையும் வந்து எங்களுக்கு தர இயலாது. அந்த ஃபீலிங் பாதுகாப்பாக இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு டடா இருக்கு, என்ன பிரச்சனை இருந்தாலும் டடா பார்ப்பேன் என்ற அந்த ஃபீல் வந்து யாராலையும் தர இயலாது. ஆனால் எனக்கு என்று சொல்லி அவர் இருந்தார். ஆனால் அவர் வந்து கடவுள் மிக விரைவாக வந்து எடுத்துட்டு எனக்கு இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, நான் வாய் உத்துறேனா இல்லாட்டி புள்ளையான விஷயத்தை கதைக்கிறேனான்னு சொல்லி தெரியல. அதையும் தாண்டி டடாக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு. அவர் சாகக்குள்ள வந்து எனக்கு வந்து வேலை வந்து இருக்கலை. அப்போ எனக்கு சரியான ஒரு உழைப்பு வந்து எனக்கு வந்து கிடைக்கல. எனக்கு ஒரு வேலை செஞ்சு நான் அதில் வந்து மிகவும் குறைவாக தான் சம்பளம் வந்துச்சு. அப்போ டடா அப்போ வந்து சொல்லி நாங்கள் ரெண்டு பேராக, நானும் அண்ணாவும். அப்போ அண்ணாவுக்கு வந்து அந்த டைம் எல்எல்சி பேங்க்கில் வந்து ஒரு சின்ன ஒரு வேலை கிடைச்சிட்டு இப்போ அவன் கொஞ்சம் ஓகே ஆகி போயிட்டான். அப்போ என் லைஃப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து வேலை எதுவுமே சரி வரலை. அப்போ நான் குந்திருந்து யோசித்து கொண்டே இருப்பேன். அப்போ டடாக்கும் வந்து பெரிய ஒரு கவலை என்னென்னா, மூத்தவன் ஓகே, மூத்தவன் கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டான். செட்டில் ஆனால் நீ அவன் ப்ரொமோஷன் எல்லாம் அதில் எடுத்துக்கொண்டு அவன் ஏதாவது செஞ்சுட்டு போயிடுவான். இவன் இளையவனுக்கு சின்னவனுக்கு என்ன செய்ய போகிறோன்னு தெரியலை, கஷ்டப்பட போகிறானே, வேலை ஒன்றும் செட் ஆகுது இல்லையே, வேலை ஒன்றும் கிடைக்குது இல்லையேன்னு சொல்லி சரியாக ஃபீல் பண்ணுவேன். சாகக்குள்ளே கூட வந்து முதலாவது எப்படி கல்லெடுத்து மகன் மகன் என்ன மனையே செய்ய போறா, எனக்கு உன்னை நினைச்சாதான் மகன் சரியான வேதனை, எனக்கு உன்னை நினைச்சதான் சரியான வேதனை, நீ என்ன செய்ய போறான்னு சொல்லி தெரியல. லைஃப்ல கவனமாறு ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாறு ரெண்டு பேர்.
ஆனால் ஒரு விஷயம்தான், நான் எப்படியாவது லைஃப்ல முன்னேறுவேன், லைஃப்ல முன்னேறுவேன். எனக்கு என்னென்ன கிடைக்காம போச்சோ எல்லாத்தையும் நான் அடைவேன். நிச்சயமா குறுக்கு வழியில போக மாட்டேன், நிச்சயமா குறுக்கு வழியில முன்னேற மாட்டேன். அதே மாதிரி புரியாத வழியில நான் போக மாட்டேன். கதைக்க வருது இல்லை. நான் நான் நினைச்சது வந்து நான் இந்த ஃபாதர்ஸ் டேக்கு ஒரு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னு நினைச்சு வந்தேன்னா நானா ஏழாம இருக்கு. கடைசி நேரம் கூட நடசாகக்குள்ள அவருக்கு பக்கத்துல நான் தான் இருந்தேன். நான் ஒரு மூணு நேரத்துக்கிட்ட வாமிட் பண்ணிட்டேன். தாங்க இயலாது. உண்மையா நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம், யாரும் அம்மா அப்பாவோட யாராவது பேசாம இருப்பீங்கன்னா கட்டாயம் போய் பேசுங்க. இந்த நரக வேதனை தாங்க இயலாது. ஏனண்டா அம்மாவோ அப்பாவோ வந்து இருக்கக்குள்ள வந்து அவங்களோட அருமை வந்து விளங்காது. என்ன விஷயத்த ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து கோபம் வரும். ஆஹ் என்ன இவங்க இப்படி கதைக்கிறாங்க, என்ன அதாவது இப்படி சொல்லுவோம், அ- அடே பூமரு அப்படி பேசுவோம். இப்ப இந்த பொடியெல்லாம் அப்படிதான், என்னத்தை அப்படி பேசுறீங்க என்று சொல்லி நாங்க டேடாட கதையா இருக்கலாம், அம்மாட கதையா இருக்கலாம், அப்படி நாங்க கேட்க மாட்டோம். அவங்களோட சண்டை பிடிச்சிடுவோம், குழம்பிடுவோம். ஆனா அப்பான்றது ஒரு நல்ல ஒரு புத்தகம். அது வந்து இருக்கக்குள்ள வந்து அந்த அப்பாட அருமை விளங்காது. அப்பா வந்து எங்களை விட்டு எப்ப போறாரோ, எப்ப இந்த இடத்துல இருந்து விட்டு செல்றாரோ, அன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் விளங்கும் அப்பாட அருமைண்டா என்ன, அம்மாட அருமைண்டா என்னன்னு. நான் கதைக்கு வந்து ஒரு விஷயம், நான் ட்ராக் மாதிரி போறேன், வெரி சாரி. நான் இதை சொல்ல வரணும். நான் வந்து ஏற்கனவே வந்து என்னடா எப்படி இறந்திருக்கேன், எப்படி இறந்து போனேன், அந்த கடைசி கட்டம் டேடாட கட்டம் எப்படி இருந்துச்சு, நாங்கள் எவ்வளோ பாடுபட்டோம்னு சொல்லி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கேட்டீங்களோ தெரியலை, அதை கழிச்சிருப்பேன். நடந்த பிரச்சனைகளை பற்றி உண்மையா எனக்கு வேதனை தாங்கிடாம இருக்கு.
ரைட். அதனால காய்ஸ் வந்து கட்டாயம் வாழ மட்டும் எல்லாரோடையும் சந்தோஷமாக பாசமாக வந்து இருங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த இருக்கிற ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த டெத்தான இருநூத்தி முப்பது பேரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சின்ன பிள்ளைகளா இருக்கலாம், எவ்வளோ பேர் எவ்வளோ கனவுகளோட இருக்கிறாங்க. உண்மையாகவே எங்கட கையில் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து ஒரு ஜீரோ, அவ்வளோதான் விஷயம். நாங்கள் ஜீரோ. எங்களால் இப்போ எழுதுன்னு போட்டு நம்ம ஹா என்றோம், ஹூ என்றோம், அடிப்போம் என்றோம், தூக்குவோம் என்றோம், எல்லாம் கதைக்கிறோம் விளங்குதா? ஆனா அடுத்த கட்டத்தை யாருமே யோசிக்கல. ஒரு ஆள் இறந்து போனாங்கன்னு சொன்னா அதோட அவங்களோட கதை முடிஞ்சு விளங்குதா? இப்ப இது தெரியாம தான் சும்மா அந்த டிக்டாக்லையும் சும்மா குந்தி இருந்து கொண்டு சும்மா இன்னொருத்தனை பத்தி தேவையில்லாம காய்ச்சி கொண்டு ஒரு ஒருத்தன் நல்ல விஷயம் செய்யறான்னு சொன்னா அவனை வந்து போட்டு இந்த தேவையில்லாத விதத்துல வந்து போட்டு அவனை போட்டு அதீனப்படுத்தி கொண்டிருக்காங்க. நாசமா போ, நீ நல்ல செய்யாத என்று சொல்லி செய்யறாங்க. இப்படி என்னத்துக்கு நீங்க செய்யணும்? ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க? எவ்வளவு காய்ச்சாலும் திருந்த மாட்டாங்க, திருந்த போறதும் இல்லை. என்னடா நான் எப்படியும் நான் வந்து நல்லா இருப்பேன்டா, உண்மையாகவே இருந்ததை விட கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். இப்போ நான் வந்து குட்டாக தான் இருக்கிறேன், குட்டாக ஃபீல் பண்ணுறேன். உங்களோட பேரை வந்து நான் எப்பயும் இழக்க பண்ணுற மாதிரி வேலை செய்ய மாட்டேன். உங்களோட பேரை வந்து எப்பயும் உயர்த்துற வேலையில் தான் செய்வேன். அது போல் வந்து நல்லா இருந்த காலங்கள்லாம் வந்து அந்த கொரோனா டைம் ஒன்று ஒன்று வந்துச்சு. அந்த உங்களுக்கு எல்லாரும் தெரியும் லாக்டவுன். அந்த லாக்டவுன் டைம் வந்து கடவுள் வந்து எனக்கும் அண்ணாக்கும் மாமிக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தந்தேன். ஒரு கடைசி காலம் அது வந்து எங்களோட டடாவோட ஸ்பெண்ட் பண்ற ஒரு கடைசி காலம் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பது நாளோ அறுபது நாளோ கிட்ட வீட்டுக்குள்ளேயே இருந்தனாங்க. நான் மட்டும் கொஞ்சம் வெளியால ஓடி ஓடி போயிட்டு வருவேன். ஏன்னா நான் அந்த ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் செஞ்சனால நான் பைக்கில் எடுத்துட்டு சாப்பாடெல்லாம் கட்டிட்டு கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வருவேன். அப்போ வீட்டில் இருந்த டைமில் வந்து டடாவோடைய வீட்டுக்குள்ளே இருந்து கேரம் போர்ட் விளையாடுவோம், டடாவோட செஸ் போர்ட் விளையாடுவோம். அப்போ என்னடா பழைய காலத்து கதைகள் எங்களுக்கு சொல்லுவார், பழைய பிரச்சனைகள் சொல்லுவார், மனுஷனை பற்றி சொல்லுவார். அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் டைமாக வந்து டடாவோடைய இருந்து டடாவோட காலுக்கிட்டே குந்தி இருந்து டடாவோடைய எல்லாமே வந்து கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிச்சு அந்த கோவிட்டால விளங்குதா? அப்போ நிறைய விஷயங்கள், நிறைய விளையாட்டு, டடாக்கு மேலே ஏறி படுக்கிறது, டடாக்கு மேலே போயிட்டு முதுகு போட்டு தள்ளுறது, டடா காதை பிடிச்சி இழுக்கிறது, இதெல்லாம் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் நடந்த விஷயங்கள். அப்படி டடா அப்படி தூக்கிட்டு போய் டக்குனு போயிட்டு அவரை கட்டி பிடிக்கிறது. அப்போ என்ன, இப்போ கூட கொழும்புலேருந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்திருந்தான். அப்போ அவன் வந்து அவன் அவன் வந்து ஃபுட் சீட்டில் வேலை செய்கிற ஒரு என் ஃப்ரெண்ட், ஒரு நல்ல ஃப்ரெண்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா, நான் எதுவும் இந்த கடன் பிரச்சனை இல்லை, நான் இருந்து நான் கடன் பிரச்சனைன்னா ஒரு பிஸ்னஸை நம்பி ஒரு ஆளை நான் அதுக்கு என்ன பிஸ்னஸுக்குள்ளே எடுத்தனால நான் வந்து சரியா லொஸ்ட் ஆகிட்டேன். பிறகு அதுக்கு ஒரு லோன் எடுத்து அதுக்கு மாதம் மாதம் காசு கட்டுறதுனால எனக்கு எதுவும் செஞ்சு கொள்ளலாத ஒரு சுச்சுவேஷனில் நான் அகப்பட்டு இருந்தேன்னு சொன்னேன். அப்போ சில டைமில் வந்து மாதம் வந்து ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் கட்ட வேண்டி வரும். இப்போ அந்த டைமில் வந்து என் கையில் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் காசு குறைவாக இருக்கும். அப்போ அந்த காசை நான் யார்கிட்ட மாறுறேன்னு சொல்லி தெரியாது. அப்போ இவனுக்கு தான் கோல் அடிப்பேன், மச்சான் எனக்கு ஒரு ஆறாயிரம் போட்டு விட்றான், ஒரு ஏழாயிரம் போட்டு விடு மச்சான். இப்போ அவன் உடனே என்ன பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவான், ரைட்டா? உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லுவான், மச்சான் நீ கட்டு என்பான். திரும்பி அந்த காசை வந்து கேட்டது இல்லை. நானும் வந்து அவன் அப்படி கேட்குற அளவில் வச்சேல ஒரு மூணு நாள் மூணு நாள் நாலு நாளில் அவனுக்கு உரிய அந்த காசை வந்து நான் வந்து ரிஃபண்ட் பண்ணி அவனுக்கு கொடுத்துருவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். ரைட். அப்போ அவன் என்னோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள். அவன் வந்து இப்போ ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் வீட்டை வந்தவன். வீட்டை வரக்குள்ள வந்து அவன் கோடிக்கு சொன்னான் வந்து முதல் நாள் சொல்கிறான், மச்சான் நான் ஒரு கார் ஒன்று வாங்கிட்டேன்னா எனக்கு சரியான உன்கிட்ட நான் வாங்கின உடனே உன்கிட்ட தான் கால் பண்ணி சொல்கிறேன் மச்சான் என்று சொல்லியிருந்தான். அவன் நான் சொன்னேன், மச்சான் உண்மையாவிட உண்மையாக சரியான சந்தோஷம் தான், நான் உண்மையாகவே சந்தோஷப்படுறேன். நான் உங்களுக்கு நிறைய நிறைய விஷயத்துல சொல்லியிருக்கிறேன். எந்த ஃப்ரெண்டோ அல்லது எனக்கு முன்னுக்கு இருக்கிறவங்க லைஃப்ல வந்து சக்ஸஸ் அடையக்குள்ள வந்து அது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நான் நான் அந்த என்ன சொல்றேன், அந்த இந்த அந்த மனசால வந்து முதலாவது சந்தோஷப்படுற ஒரு நபரா வந்து நான் தான் இருப்பேன். நான் பொறாமப்படுற ஆள் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கேன். அப்ப நான் சொன்னேன், சரியான சந்தோஷம் தான், வீட்டு வா, கட்டாயம் வீட்டு வா. வீட்டை வந்தான். வீட்டை வந்துட்டு இப்போ அவனோட போகிறோம், ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட போகக்குள்ள நான் வந்து அவன்கிட்ட கேட்குறேன், கார் எப்படி மச்சான் வாங்கினேன்? ஏன்டா அவன் வாங்கின கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேகனார் வா வேகனார் ஒன்று வாங்கியிருக்கிறான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாய் கிட்ட வரும். இப்போ நான் அவன்கிட்ட கேட்குற மச்சான் எப்படி வாங்கணும்னு கேட்க அவன் சொல்கிறான், மச்சான் பத்து லட்சம் ரூபா காசு இருந்துச்சு தூக்கி போட்டேன், ஐம்பது லட்சம் ரூபா ரிலீஸ் பண்ணேன். அப்பாவுக்கு அப்பாவுக்கு கால் பண்ண மச்சான். சரியா, இந்த இதுதான் இந்த விஷயம். அப்பாவுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணிட்டு, அப்பா எனக்கு கார் வாங்கணும், எனக்கு இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, என்ன என்னப்பா செய்ய, பத்து லட்சம் இருக்குது தூக்கி போடுறேன், இந்த காரை வாங்கியான்னு சொல்லி கேட்க அப்பா உடனே சொன்னேன், வாங்கு மகன், என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் பார்க்குறேன், நீ வாங்கு. இப்போ இதில் இருக்கிற அந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இருக்கிற அந்த இந்த ஹோப், அந்த ஹோப் இருக்குது தானே, ஹோப்பையும் தாண்டி அந்த தைரியம் இருக்குது தானே, அந்த தைரியம், நீ செய் மகன், நீ போ, நீ வாங்கு, உன்னால ஏழும் என்ற இந்த ஹோப் வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு இப்போ யாருமே இல்லை. இவ்வளோ நாள் டடா இருந்தேன். அதே போல் வந்து அவன் சொல்கிறான், என்கிட்ட சாப்பிடணும்னு சொல்கிறான், மஜா நான் என்னதான் உழைச்சாலும் என்னதான் வேலை செஞ்சாலும் நான் லீவுக்கு மட்டக்களப்பு வந்த உடனே எங்களோட அப்பாவை போயிட்டு கட்டி பிடிப்பேன் மச்சான், அது ஒரு சந்தோஷம் சொல்லி அவனுக்கு விளங்கிட்டு என்ன அவனு அவனுக்கு தெரியும் என்னன்னா சின்ன வயசுல இருந்து என்ன தெரிஞ்சனால அவன் உடனே சொல்றான், மச்சான் நீ ஃபீல் பண்ணாத, உங்களோட அப்பா இருந்தாலும் நீ இதுதான் செய்வா, விளங்குதா, உங்களோட உனக்கு அப்பா உண்ட வீட்டை இருந்தாலும் நீயும் இதைத்தான் செய்வா, நான் அதுக்காக சொல்லலை, நான் சொல்றேன் மச்சான், டடா போய் கட்டி பிடிக்கக்குள்ள அந்த ஃபீல் வந்து வேற லெவலாக இருக்கு பண்ணி நினைச்ச சரியான கவலை. இந்த வீடியோ இவ்வளோ இப்படி போகும்னு சொல்லி நான் நினைக்கல. ஏதோ ஒரு விதத்துல இது எப்படியும் யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இருந்தாலும் திரும்பவும் உங்களுக்கு எல்லாருக்கும் thank you சொல்கிறேன். இந்த வீடியோ ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கா ப்ரொஃபஷனலாக இல்லையா, நான் வடிவாக கதைக்கிறேனா வடிவாக பேசுகிறேனான்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த யூடியூப் வீடியோ வந்து ஃபுல்லாக எல்லாரும் பார்க்குறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களோட ஒவ்வொரு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் அந்த பார்க்குற அந்த வீடியோவால், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கால், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரால் எனக்கு யூடியூப்பால் ஒரு இன்கம் வருது, விளங்குதா? அது என் தேவைகளுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே நான் உங்களை எப்பயும் லைஃப்பில் மறக்க போகிறதில்லை. எனக்கு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன், எனக்கு இருக்கிற இந்த ஐயாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபரும் வந்து எனக்கு உயிருக்கு உயிர் மாதிரி தான். நீங்கள் விளையாட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம், பண்ணுங்க பண்ணிருக்கலாம், இருந்தாலும் நான் உங்களை என் உயிருக்கு உயிராக வந்து நினைக்கிறேன்.
தொடர்ந்து பயணிப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இயலாது. இனிதான் நான் வந்து அடுத்த கட்ட என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த வேலையில வந்து செய்யணும். இந்த வீடியோ நான் உடனே ரெக்கார்ட் பண்ணி உடனே இனி அப்லோட் பண்ணணும். Thank you guys, இவ்வளோ நேரம் இந்த விஷயத்தை கேட்டதுக்கு. அடுத்தது வந்து எல்லாருக்கும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொல்லிக் கொள்கிறேன். எல்லாருக்குமே ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. அப்பாவை கூட்டிட்டு போங்க வெளியால. அவருக்கு பிடிச்ச விஷயத்தை வாங்கி கொடுங்க. இருக்க போகிற ஒரு கொஞ்ச காலம், அந்த காலத்துல வந்து சந்தோஷமா இருங்க. காசு செலவழிஞ்சிருமே, அதை வாங்கக்கூடா இதை வாங்கக்கூடா அங்கே போகக்கூடா இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்காம உங்களால் எவ்வளோ ஃபன்னா எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணுமோ, கெட்ட விதத்தில் ஹாப்பியாக இருக்காம நல்ல விதத்தில் நல்ல ஒரு விதத்தில் சந்தோஷமா அப்பாவோட வந்து இன்றைய நாளை செலிப்ரேட் பண்ணுங்க. மிகவும் கவனமா இருங்க. அப்பாவோட இந்த நேரத்துல வந்து யாராவது கதைக்காம அம்மாவோட யாராவது கதைக்காம பேசாம சண்டை பிடிச்சிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா என் லைஃப் வந்து உங்களுக்கு ஒரு பாடம். ஆனா நான் வந்து அம்மாவோட அப்பாவோட சண்டை பிடிக்கல, நான் பேசாம இருந்தது இல்லை. நான் சண்டையில் வந்திருக்கு, சின்ன சின்ன சண்டையில் வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் கதைக்காம இருப்பேன். அதுக்கு பிறகு நானாவும் சரி டடாவும் சரி நாங்கள் கதைச்சிடுவோம். அது போல ஒரு வாழ்க்கை மாதிரி தான், ஒரு கல்யாணம் கட்டின வாழ்க்கை மாதிரி தான். அதனால கட்டாயம் யாராவது யாரோடையும் பேசாம யாரும் யாரோடையும் கதைக்காம இருப்பீங்கன்னு சொன்னா கட்டாயம் கதைங்க. எல்லாருக்கும் ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதுவரையும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.